ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா மீதமான பழைய சாப்பாடை வச்சு கிறிஸ்பியான வடை ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 1.5 கப் அளவு மீதமான பழைய சாப்பாடு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அது கூடவே கடலை மாவு 2 ஸ்பூன் அளவு, அரிசி மாவு 2 ஸ்பூன் அளவு, அரிசி மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். ரவை 2 ஸ்பூன் அளவு, ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, 1 ஸ்பூன் அளவு இஞ்சி துருவியது, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை தழை, கொஞ்சம் போல் மல்லித்தழை சின்ன சின்னதாக கட் பண்ணது, அது கூடவே 1/2 ஸ்பூன் அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி மாவு கடலை மாவு எல்லாமே சேர்த்துருக்கனால இந்த வடை நல்லா கிறிஸ்பியாக வரும் நமக்கு. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்குங்க. தண்ணி தொட்டுட்டு சின்னதாக ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம வடை தட்டி எடுத்துக்கலாம். தண்ணி தொட்டுட்டு செய்யும்போது நல்லா ஒட்டாமல் நல்லா வரும் உருட்டுறதுக்கு. அதுக்காக தண்ணி இல்லைன்னா எண்ணெய் தொட்டுக்கலாம் நம்ம. இது போல் உருண்டை பிடிச்சிட்டு கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு வடை ஷேப் ரெடி ஆயிரும். இங்கே நல்லா எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடைகளை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். 3 நிமிஷம் போல் ஒரு சைடு வேக வச்சுட்டு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அதே போலவே 2 சைடும் வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்துடும் நமக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும்போது. பழைய சாதத்துலேயே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் இந்த வடை. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து வடை போலவே வரும் நமக்கு. 2 சைடு வெந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். அதே போலவே எல்லா வடையும் சுட்டெடுத்துக்குங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பழைய சாதத்தில் செஞ்ச வடை ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.